அண்ணாமலையின் நிலைப்பாடு ஒரு கேள்விக்குறியான நிலைப்பாடு. ஆளுநர் ரவியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்க வேண்டும் என தமிழ் புலிகள் கட்சியின் மாநில தலைவர் நாகை திருவள்ளுவன் செய்தியாளர் சந்திப்பில் பேட்டி. திருப்பூர் மாவட்டம் dharapuram பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தமிழ் புலிகள் கட்சியின் மாநில தலைவர் நாகை திருவள்ளுவன் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் கூறுகையில், அண்ணாமலையின் நிலைப்பாடு ஒரு கேள்விக்குறியான நிலைப்பாடாக உள்ளது என கூறினார். அண்ணாமலையின் சாட்டையடி சம்பவமாக இருக்கலாம். செருப்பு அணியாமல் இருப்பின் அறுபடை வீடுகளுக்கு சென்று முறையிடுவேன் போன்ற நிலைப்பாடுகள் என்பது கேலி கூத்து நிலைப்பாடாக தமிழ் புலிகள் கட்சி கருதுகின்றது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பாலியல் பிரச்சனைக்கு பொறுப்பேற்க வேண்டியதுதான் ஆளுநர் ரவி உட்பட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் அவற்றை மறைமாற்றும் விதமாக அண்ணாமலை செயல்படுகின்றாரோ என அச்சம் நிலவுகின்றது. அண்ணாமலை அவர்கள் பெண்கள் மீது இந்த சமூகத்தின் அக்கறை இருக்கும் பட்சத்தில் பொள்ளாச்சியில் நடைபெற்ற சம்பவம், டெல்லியில் நிர்பயா உள்ளிட்ட சம்பவங்களில் அண்ணாமலையின் நிலைப்பாடு என்னவாக இருந்தது? மணிப்பூர் போன்ற இடங்களில் நடந்த பாலியல் வன்கொடுமைகள் தமிழ்நாடு அல்லது இந்தியா முழுவதும் நடைமுறையில் உள்ளது. அதப்போதெல்லாம் பாலியல் வன்கொடுமைக்கு குரல் கொடுக்காத அண்ணாமலை அப்போது மௌனம் சாதித்துவிட்டு இப்போது மட்டும் வீதிக்கு வந்து போராடுகின்றார். பாலியல் வன்கொடுமை என்பது கண்டிக்கத்தக்க கூடியது. குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதற்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டிய ஆளுநர் ரவியை கண்டித்து போராட்டம் நடத்தியிருக்க வேண்டும். அண்ணாமலை எடுத்துக்கொண்ட நிலைப்பாடு சுயமரியாதைக்கும் பகுத்தறிவுக்கும் எதிரானது. இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அண்ணாமலையின் செயல்பாடுகளை பொறுத்தவரை நாம் பேசுவதை விட அவருடைய கட்சிக்காரரான எஸ் வி சேகர் வெளிப்படையாக பேசியுள்ளார். இப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவராக இருந்தால் என்ன நடக்கும் என்று உள்கட்சியிலேயே முக்கியமான தலைவர் ஒருவர் பேசியுள்ளது கவனிக்கத்தக்க விஷயமாக உள்ளது. எஸ் வி சேகர் சொல்லியது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையின் செயல்பாடுகள் ஏற்புடையது அல்ல, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எந்த ஒரு செயலையும் பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக செய்யாது. நல்லதையே முழுமையாக செய்யாத கட்சி பாஜக கட்சி. கெட்டையா கெட்டதையாவது முழுமையாக செய்ய வேண்டும். ஆனால் அதிலும் குளறுபடிகள். சாட்டை அடியிலே எங்களுக்கு உடன்பாடுகள் இல்லை. சாட்டை அடிப்பதற்கே ஒரு சமூகம் இருக்கின்றது. அந்த சமூகத்தை இழிவுபடுத்துவதற்காகவே அந்த சமூகத்தை கொச்சைப்படுத்துவதற்காகவும் தெரிகின்றது. சாட்டை அடிப்பது கூட உருப்படியான சாட்டையில் அடிக்க வேண்டும். சாட்டையில் கூட போலி மற்றும் அனைத்திலும் போலி. பஞ்சால் நிரப்பப்பட்ட வலிக்காத சாட்டையால் அவரை தாக்கிக் கொள்ளும் போது அவருடைய கட்சிக்காரர்கள் வந்து கட்டிப்பிடிப்பது வேண்டாம் என கூறுவது பின்னால் நிற்பவர் சிரிக்கின்றார். சமுதாயமும் சிரிக்கின்றது, தமிழ்நாடே சிரிக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கான கட்சி கிடையாது, போலி கட்சி என கூறுகின்றார்.
திமுக அரசு வழங்கியது.
இந்த உள்ளிட ஒதுக்கீடு சட்டத்திற்கு எதிரான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையிலே இருந்து வந்து கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தமிழக அரசு வழங்கியிருக்கிற உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் செல்லும் என்கிற அடிப்படையிலான மகத்தான தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த சட்டத்தை வழங்கிய திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அதே வேளையில் இந்த சட்டம் எந்த நோக்கத்திற்காக வழங்கப்பட்டதோ.